Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கே இருக்கிறோம்னு பார்த்தா ஆக்ராவில் இருக்கிறோம். ஆக்ரான்ற போத்தில் உங்களுக்கு என்ன யாதி வரும்னு தெரியும். ஆக்ராவில் tajmahal பார்க்க போகிறோம். நாங்கள் tajmahal பார்க்க போகிறதுக்கு நடந்து போகணும் கேட் கிட்ட வரைக்கும். ஸோ இங்கே வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணிப்பாங்க பேட்ரி கார் வந்து, அதை எங்களை யூஸ் பண்ணல. ஒருத்தருக்கு 10 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. அதில் ஒரு 8 பேர் மாதிரி கொண்டு போய் விட்டுட்டு அதை டேர்ன் பண்ணிக்கொண்டே இருக்கும். அப்போ நடந்து போகிற தூரம் வந்து டைம் சேவ் ஆகும், கால் வலியும் குறையும். ஸோ இந்த காரை யூஸ் பண்ணுங்கள். இது பேட்டரி கார். இப்போ tajmahal உள்ளே பார்க்க முன்னுக்கு நாங்கள் tajmahalஐ வெளியில் ட்ரோன் ஷாட்டில் எப்படி இருக்கின்றதை பார்ப்போம். இந்த வியூ தான் காட்டுது. உள்ளுக்கு பார்க்குறத விட வேறு லெவலில் அழகாக இருக்குது. tajmahal உள்ளே போகிறதுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் வந்து 3 இருக்குது. அதில் நாங்கள் மெயின் கேட் உள்ளுக்காக தான் போக போகிறோம். அந்த மெயின் கேட்டே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ அழகாக செஞ்சுப்பாங்க. அந்த கேட் வந்து பார்த்தோம்னாக்கா வித்தியாசமான கலர் இருக்கும். tajmahal ஒயிட் கலர் இருக்கும், கேட் வந்து ரெட் கலரில் இருக்கும். இது 3 சைடில் அமைக்கப்பட்டிருக்கிற கேட். இந்த red colour main gate entrance உள்ளுக்கால போக போகிறதுல tajmahalோட மெயின் கோபுரம் தூரத்துலேயே விளங்குது. பாருங்க அங்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ வாங்க நாங்கள் இப்போ கேட் உள்ளுக்கால வந்துட்டோம். கேட் உள்ளுக்கால வரப்போது அங்கே பாருங்க தூரத்தில் tajmahal எவ்வளோ அழகாக இருக்கு. நிறைய க்ரௌட் இருக்கிறாங்க, ஃபாரினர்ஸ் இருக்கிறாங்க, tajmahal வியூவோட ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ தூரத்துல இருந்து பார்க்குற tajmahalஐ வாங்க நாங்கள் இப்போ கிட்ட போய் பார்ப்போம். tajmahal கார்டனை சுற்றி பார்த்துட்டு tajmahalஐ பார்த்துட்டு பார்க்க போக போகிறதுல மைண்டுக்கு மாற ஒரு சந்தோஷமாக்கி போகிற வழியில் பார்க்க போனோம்னாக்கா குட்டிகள் வந்து ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு ஆடிக்கொண்டு இது ஆடிக்கொண்டு ஒரு வித்தியாசமாக இருக்கிறது. tajmahalஐ பார்க்கவா இவ்வளோ பார்க்க வேண்டியிருக்கு. ஓகே, இப்போ நான் tajmahal உள்ளே போகிறதுக்கு நான் பக்கத்துக்கு போய்ட்டு அங்கேக்கு இந்த ஒரு டிக்கெட் எடுத்துட்டு அப்படியே நாங்கள் இப்போ உள்ளுக்கு போகிறோம். உள்ளுக்கு போகிறதுல என்னடாக்கா ஃபோட்டோ வீடியோ அலௌட் இல்லை. நாங்கள் ஓரளவு பெர்மிஷன் எடுத்து நார்மலாக கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்தோம். ஏன்னா எங்களோட வீடியோஸ்க்கு போட்டதுக்காக வேண்டி இதுதான் உள்ளுக்கு இப்படி இந்த நிலைமையில தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கு. இது உள்ள தான் tajmahal. ஃப்ரெண்ட்ஸ், இந்த tajmahalஐ பற்றின வரலாறு சொல்லப்போனால் அது பெரிய நீண்ட ஸ்டோரி. ஆனால் அதை சொல்கிறதுக்குரிய டைமிங் இதில் போதா, அதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த tajmahal வந்து முகலாயர் காலத்தில் ஷாஜஹான்ற மன்னரால் கட்டப்பட்டது. எதற்காக கட்டப்பட்டுச்சுன்னா அவரோட மனைவி இறந்த துக்கத்தினால அவர் ஒரு கல்லறையாக இதை கட்டினார். அவர் வந்து கட்டப்பட்ட காலம் வந்து 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது 1931ஆம் ஆண்டு கட்டுற பணியை ஆரம்பித்து 1653ஆம் ஆண்டு முடிக்கப்பட்டது. இது கட்டப்பட்டதுக்கு 22 வருஷம் எடுக்கப்பட்டது. ஸோ இந்த tajmahal வந்து அவரோட அரண்மனைக்கு பக்கத்தில், கிட்டத்தட்ட அவரோட அரண்மனையிலேருந்து பார்க்கக்கூடிய தூரத்தில் தான் இதை கட்டியிருக்கு. இதை கெட்டிருக்கு வந்து யமுனா நதி கரையோரம் தான் இதை கெட்டிக்கிறாங்க. இந்த இடத்த சூஸ் பண்ணுறதுக்கு பல காரணங்கள் இவங்க சொல்கிறாங்க.
கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த உலக அதிசயத்தை பார்த்து என்ஜாய் பண்ணணுன்றது தான் ஏன் ஆசை. அதனால தான் நான் இது எனக்கு இது வந்து முதல் விசிட் அல்ல, இது எனக்கு நாலாவது விசிட். இந்த நாலாவது விசிட்க்கு உண்டான காரணம் என்னன்னு கேட்டால், எங்களோட வியூவர்ஸ், அதாவது இந்த வீடியோ சஃபாரி குரூப் வீடியோ பார்க்குறவங்களுக்காக வேண்டியே நான் இந்த வீடியோ மெனக்கெட்டு வந்து எடுத்தேன். அடுத்ததாக செல்ல போனேன்டா, இந்த tajmahal வந்து 1983ஆம் ஆண்டு இரண்டாவது உலக அதிசயமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அதிசயமாக இந்த tajmahal கட்டப்பட்டிருக்கிற ஒரே காரணத்தினால. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா tajmahal கட்டப்பட்டிருக்கிற மொத்த இடம் வந்து 42 ஏக்கர். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். அது பிறகு இந்த tajmahalஐ வந்து பார்க்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த tajmahal கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கல்லுலேயும் குரான் ஆயத்துக்கள், அது அரபு மொழியில் ஆயத்துக்கள் எழுதப்பட்டிருக்கு. மற்றது பூவால் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு, கல்லால் செதுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றையும் பக்கத்தில் வந்து பார்க்க போப்பதில் பக்கா அழகா, என்னடா இது, உண்மையிலே இது ஒரு அதிசயம் தான். அதிசயம்ன்றது அதிசயத்துள்ளுக்கு வந்தது ஒரு அதிசயம் தான். உண்மையாகவே இது நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் பார்க்குற எல்லாரும் இதை வந்து பாருங்கள். அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கிய காரணம் தான் வந்து இந்த tajmahalஐ மெயின்டைன் பண்ணுறதுக்கு, இந்த கார்டனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தண்ணி வசதிக்கு லேசாகிக்கும்ன்றதுனால இந்த ஆத்தோரத்தை, இந்த யமுனா நதிக்கரையை செலக்ட் பண்ணிக்கிறேன்னு ஒன்று சொல்கிறாங்க. மற்றது ஷாஜஹான் பேலஸ்க்கு பக்கத்துலேயே தெரியக்கூடிய மாதிரி இருக்கணும், அது பிரம்மாண்டமாக இருக்கணுன்றதுக்காக அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. மற்றது அந்த tajmahalோட வெளிச்சம் வந்து ஆற்று தண்ணியோட வெளிச்சத்துக்கும் இன்னொரு வித்தியாசமான அழகை தரும் என்றும் சொல்கிறாங்க. நாலா பக்கமும் tajmahal ஒரே மாதிரி விளங்கணுன்றதுக்காகவும் சொல்கிறாங்க. பல காரணங்கள் இருக்கு. எல்லா காரணமும் ஒட்டுமொத்தமாக இது சரியாக செட் ஆகுது இந்த tajmahalுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் இன்னைக்கு மென்ஷன் பண்ணணும் என்னன்னு கேட்டால், இந்த tajmahalஐ பார்க்க விரும்புகிறவங்க கண்டிப்பாக ஏர்லி மார்னிங் வாங்க. ஏர்லி மார்னிங் வர சொல்கிற காரணம் என்னண்டாக்கா, ஏர்லி மார்னிங் வந்து சூரியன் உதயமாகும் போது ஒரு கலரில் வரும், இப்போ நடு பகலில் வந்து ஒரு கலர், ஈவினிங் ஆக போகிறது சன்செட் ஆக போகிறதுல ஒரு கலரில் இப்போ காட்டுது. ஒரு சிலர் வந்து இப்போ போயிட்டு பார்த்துட்டு எந்த ரசனையும் இல்லாமல் பெருசாக கலர் ஒன்றும் வித்தியாசம் விலங்கல்லன்னு சொல்லுவாங்க தான். ஆனால் இதில் உண்மையான வரலாறு எடுத்து பார்த்தோம்னாக்கா இந்த tajmahal வந்து அந்த அளவுக்கு பொறுமதியாக கஷ்டப்பட்டு கட்டப்பட்டிருக்கு. 42 கற்களை கொண்டு, வித்தியாசமான கற்களை கொண்டு இதை கட்டிக்கிறாங்க ஆரம்ப காலத்தில். அதில் விசேஷமாக சொல்லப்போனால் எங்களோட நாட்டுக்கும் ஒரு பெருமை கிடைக்குது என்னன்னு கேட்டால், ஸ்ரீலங்காவில் ஜெம் வந்து சரி பொறுமதியாக இருந்திருக்கு. அது இப்போ பொறுமதி இருந்ததுக்கு அப்பயும் பொறுமதி தான். ஆனால் இப்போக்கு விட அப்போ ஒரு கற்கள்னு ஒரு வித்தியாசமான கலரை கொண்டு பொறுமதி ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே கொண்டு வந்து இந்த tajmahalுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க கற்கள் வந்து ரூபின்ற கல். ரூபின்ற கல் வந்து அந்த நீல கலருக்கு வரக்கூடியது. tajmahal பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னுக்கு வேற லெவல்ல இருந்திருக்கு. அதாவது tajmahal கட்டப்பட்ட கொஞ்சம் காலம் வரைக்கும் அதாவது வித்தியாசமான கல்லை கொண்டு கட்டப்பட்டு tajmahalுக்கு வித்தியாசமான டெக்கரேஷன். அங்கே அந்த டைமில் கரண்ட் இல்லை. ஸோ tajmahal நடுவில் ஒரு டயமண்ட் தான் நைட்டு முழுக்க வெளிச்சத்தை கொடுத்திருக்கு. அந்த டயமண்ட், அந்த பொறுமதியான கற்கள் எல்லாம் பிரிட்டிஷ் காலத்தில் அந்த இந்தியாவை பிரிட்டிஷ் வந்து ஆண்ட காலத்தில் அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் பொறுமதியான இதெல்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரிட்டிஷியன் வந்து tajmahalோட மேடை துண்டுவலை அவங்க மியூசிக் டான்ஸ், அந்த லேடிஸ் டான்ஸ், நைட் டான்ஸ், மற்ற அந்த கார்டன் ஏரியா வந்து பார்ட்டி, பப் அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணி அதை ஒரு tajmahal லெவலே வேறு லெவலுக்கு மாற்றிக்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு இந்தியன் கவர்மெண்ட், அதாவது டெல்லி கவர்மெண்ட் வந்து இப்போ அதை மெயின்டைன் பண்ணிக்கொண்டு இப்போ இருக்கிற கண்டிஷன் மேக்சிமம் நல்லாவே வச்சுக்கிறாங்க. ஸோ கட்டின புதுசில் இருக்கிற tajmahalட குவாலிட்டி அப்படியே இல்லாட்டியும் அந்த tajmahal ஒரு அதிசயம் என்றது இன்னைக்கு வந்து பார்க்க போகிறதுல அது கண்டிப்பாக விளங்குது. வித்தியாசமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்புன்னு தான் சொல்லணும். இந்த tajmahalஐ கட்டுறதுக்கு அந்த காலத்தில் இவங்க போட்டிக்கிறாங்க ஒரு பட்ஜெட் வந்து 4 கோடி. 4 கோடி பட்ஜெட் தான். இப்போ இது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 300-400 வருஷத்துக்கு முன்னே கட்டப்பட்டது. அதாவது இது 1951ஆம் ஆண்டு ஷாஜஹான், மும்தாஜ் இவங்க ரெண்டு பேருடையும் ஒரு ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா, மும்தாஜ் அவங்க ஷாஜஹான் அவங்களோட ரெண்டாவது மனைவி. 13வது குழந்தை பிறப்போத்துல அவங்க மவுத்தாயிட்டாங்க. மவுத்தாயிக்க போப்பதில் அவங்க வந்து ஆக்ரால இருந்திருக்கிறாங்க. ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. யுத்தத்துக்கு போன இடத்துல தான் ஒய்ஃப் வந்து மௌத்தா போயிட்டு இருக்கிறாங்க. அந்த மௌத்தா போன இடத்துல அவங்க யுத்தத்துல இருந்ததுனால அவங்களுக்கு உடனே இங்கே கொண்டு வர இல்லாததுனால அதுக்கு பக்கத்துலேயே ஒரு இடத்துல அவங்கள அடக்கம் பண்ணிட்டு, ஸோ அந்த யுத்தம் எல்லாம் முடிச்சுட்டு அவங்களோட அந்த யுத்த பயணத்தை முடிச்சுட்டு அவங்க இங்கே ஆக்ரா வந்து tajmahal கட்டக்கூடிய இடத்த உறுதி செஞ்சுட்டு திருப்பி அந்த அவங்களோட பொடியை வந்து அங்கேருந்து இங்கே கொண்டாந்து tajmahalுக்கு பக்கத்துலேயே ஒரு இடத்துல திருப்பியும் அதை அடக்கம் பண்ணிட்டு tajmahal கட்டுற கட்டுப்பணி ஆரம்பிச்சுக்கிறாங்க. அந்த கட்டுப்பணி ஆரம்பிக்கப்பட்ட காலம் எத்தனை வருஷம் எடுத்ததுன்னு நான் ஆரம்பத்தில் சொல்லிக்கிறேன். கட்டுமான பணியை ஆரம்பித்த பிறகு மும்தாஜாவோட உடம்பை திருப்பி எடுத்து tajmahalகுள்ளே வச்சு திருப்பி கடைசியாக அதை அடக்கம் பண்ணி முடிச்சிக்கிறாங்க. மற்றது இந்த டூர், இந்த tajmahal Tour, இந்த ஆக்ரா டூர், டெல்லி டூர், இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த சஃபாரி லங்கா டூர்ஸ் பக்காவாக எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களோட அந்த ஒவ்வொரு சிஸ்டமும் ஃபஸ்ட்டு எது, செகண்ட் எது, தேர்ட் எதுன்னு நான் இப்போ இது கேட்டோன்னா tajmahalன்னா ஓகே tajmahal இப்படி போனால் தான் நல்லா, இந்த டைம் போனால் நல்லா, அந்த அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் பக்காவாக இந்த டூரை நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இது நாலாவது பக்கம் சஃபாரி லங்கா டூர்ஸ் ஆர்கனைஸில் இந்த டூரை என்ஜாய் பண்ணி இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு நல்லா அழகாக தந்திக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் அந்த பெல் பட்டனை அமுக்குங்க. மீண்டும் நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.